அனைவருக்கும் வணக்கம். என் பேர் செந்தில்குமார் பரமேஸ்வரன். நான் பேரா அகாடமி மார்ஷியல் ஆர்ட்ஸோட ஃபவுண்டர் அண்ட் டைரக்டராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தேசிய கராத்தே நடுவர் மற்றும் பயிற்சியாளராக இருக்கேன். இந்த ஆசம் வேர்ல்டு ரெக்கார்டு சுண்டக்காமுத்தூரில் இன்னைக்கு நடத்தியிருக்கிறோம். இன்னைக்கு என்ன ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவர்கள் கலந்துருக்கிறாங்க. அதில் அஞ்சு வயது முதல் இருபத்தொரு வயசு மான- மாணவர்கள் வந்து வேர்ல்டு ரெக்கார்டு வந்து பஞ்ச் மட்டும் பிளாக்கு ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது இது என்ன என்ன நோக்கத்துக்காக இந்த வேர்ல்டு ரெக்கார்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து குழந்தைங்க எல்லாருமே மாணவ மாணவிகள் வந்து போதைப் பொருள், சோசியல் மீடியா, ப்ளஸ் வந்து இது டிவி, இதுக்கெல்லாம் அடிமையாக இருக்காங்க. அதை வந்து அவேர்னஸ் வேண்டி இது ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த வேர்ல்டு ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஆறு ஆறு மா ஆறு மாத காலமாக வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு நாலு வயசு குழந்தைலேருந்து இருபத்தி வயசு குழந்தை வரைக்குமே இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது முக்கிய காரணம் வந்து பேரண்ட்ஸ் தான். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட ஊக்கப்படுத்தி அதிகமாக வந்து காலைல நேரத்தில் ஒரு நாலு மணிக்கு எழுந்துச்சு ப்ராக்டிஸ் பண்ண வச்சு, நாங்கள் சொல்லிக் கொடுக்குற இல்லாமல் வீட்டில் வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. வந்து நம்ம கராத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் கோட்டா இதெல்லாம் இருக்குது. இதனால் வந்து இந்த இந்த வேர்ல்டு ரெக்கார்டு வந்து நம்ம இது ஃபஸ்ட் டைம் இந்த தமிழ்நாட்டில் நம்ம ஃபஸ்ட் டைம் இது பண்ணியிருக்கிறோம்.